ஸ்கூல் சீக்கிரமே ஹாலிடே ஸ்டார்ட் ஆக போகுது. வாங்க ஹாலிடே பேக்கிங் மாதிரி இந்த ப்ரௌனி வச்சு ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். மூணு எக்ஸ் எடுத்துக்குவோம். மூணையும் நல்லா பீட் பண்ணிட்டுருவோம். மெட்ராஸ் சமையல் உங்களுக்கு thank you. ஏன்னா உங்களோட அந்த thank you cake தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். ஏற்கனவே முன்னாடி ஒரு க ப்ரௌனி பண்ணது உண்டு.
அதிலே ஒரு சின்ன மாடிஃபிகேஷன்.
அதுக்கான கிரெடிட் வந்து என்னோடய நெஃப் கிட்டேருந்து வந்திருக்கு. அடுத்த விசிட்டில் வந்து எங்கே அத்தையோட ப்ரௌனின்னு தேடி வந்தாப்புல, அதுவே ஒரு பெரிய கிரெடிட் மாதிரி ஃபீல் ஆச்சு. நம்ம லாஸ்ட் டைம் ப்ரௌனி பண்ணது ரொம்ப நாள் ஆச்சு. ஹாஃப் கப் தயிர், ஹாஃப் கப் எண்ணெய், ஆலிவ் எண்ணெய் கொஞ்சம் இருந்தது வாங்கினது, அது சேர்த்துக்கிறோம். கால் கப் பெட் பட்டர் வந்துட்டு அவன் மைக்ரோவேவில் வச்சு லைட்டாக டீஃப்ராஸ்ட் பண்ணிவிட்டு எடுத்துக்குவோம். பட்டரை குவார்ட்டர் கப் ஆட் பண்ணிவிட்டு அதோட நம்மக்கிட்ட வெனிலா எக்ஸ்ட்ராக்ட் ஒரு two to three teaspoon add பண்ணிக்குவோம். ஒன்றரை கப் கருப்பட்டி வெல்லம் இருக்குது, அதை க சேர்த்துக்குவோம். ஒன்றரை கப் கோதுமை மாவு, கொக்கோ பவுடர் ஒரு ஹாஃப் கப் அன்ஸ்வீட்டன்டு, உப்பு ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துருவோம். பார்ச்மெண்ட் ஷீட் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கிறதுல நம்ம கேக் பேட்டரை ஊற்றிடுவோம். ஒரு தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் உள்ளே வச்சுருவோம், த்ரீ ஃபிஃப்டி டிகிரி பேக்கிங் டெம்பரேச்சரில்.